ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். வணக்கம். நான் Zinda Mufas. இன்றைக்கு வந்து இந்த காணொளி மூலமாக ஒரு எண்கள் எண் கணித செய்கையை உட்படுத்திய ஒரு நெய்யரி ஒன்று பொட்மாஸை பயன்படுத்தி எவ்வாறு சுருக்கி இந்த நெய்யரியில் காணப்படக்கூடிய எழுத்துகளுக்கு விட கண்டுபிடிக்கிற என்ன சம்பந்தமான ஒரு காணொளி தான். இதில் கேள்வி வந்து இந்த வீடியோ காணொலிக்கு கீழே கொமெண்ட் செக்ஷனில் போடப்பட்டிருக்கு. கேள்வியை பார்த்த பிறகு வந்து வீடியோ விளக்கத்தை பாருங்கள், தெளிவாக விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த கேள்வி தான் பிள்ளைகள், அதாவது ஒன்றோடக்கம் ஒன்பது வரை உள்ள இலக்கங்களை பிரதிநிதித்துவம் செய்கின்ற வகை குறிக்கின்ற ஏலிருந்து ஐ வரை உள்ள எழுத்துக்கள் இது இருக்கான். ஏபிசிடி என்று அப்படி ஐ வரையான எழுத்துக்கள் இருக்கான். இந்த ஏலிருந்து ஐ வரை உள்ள எழுத்துக்களுக்கு ஒன்றோடக்கம் ஒன்பது வரை உள்ள ஏதாவது ஒரு இலக்கத்தை நம்ம என்ன நம்ம வகை குறிக்க வகை குறிக்கப்படுதான். இந்த ஒவ்வொரு எழுத்துக்கும் இந்த ஒன்றுலேருந்து ஒன்பது வரைக்குள்ள ஏதாவது ஒரு இலக்கம் ஒன்று வகை குறிக்கப்படுதான். அதை கண்டுபிடிப்பதற்கு நமக்கு இந்த எண்ணெய் ஏரியை நம்ம பயன்படுத்தி இதுக்குரிய விடையில கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்ச பிறகு அவன் கீழே அஞ்சு கேள்வி கேட்டிருக்கான். ஏட பெருமானம், பியோட சியை கூட்டி வார விட, டியோட ஈயை கூட்டி வார விட, எஃபோட ஜியை கூட்டி வார விட, ஹெச்சோட ஐயை கூட்டி வார விட, இந்த அஞ்சு கேள்வியை கேள்வியாக கேட்கப்பட்டிருக்கு. அப்ப இந்த கேள்வி செய்யறதுக்கு முதல் இது பொட்மாஸ் அடிப்படை செய்யக்கூடிய ஒரு வினா உண்டு. அது முதல்ல பொட்மாஸ் என்றால் என்னன்னு விளங்கணும். அதாவது கணித செய்ய மிகச்சரியான விதத்துல செய்யக்கூடிய ஒரு முன்னுரிமை ஒழுங்கு ஓர்டர் தான் வந்து பொட்மாஸ். பொட்மாஸ் நமக்கு தெரியும் வந்து இதுல அடைப்பு, இன், பெருக்கல், வகுத்தல், பெருக்கல், கூட்டல், கழித்தல். அப்ப இதுல மேலே உள்ளாக்கள் முன்னுரிமை கூடியாக்க, கீழே உள்ளாக்கள் முன்னுரிமை குறைந்தாக்க. அப்ப இதை பயன்படுத்தி தான் இதை நம்ம சுருக்கி இந்த எழுத்துக்களுக்கு பெருமானத்தை கண்டு இந்த அஞ்சு கேள்வியும் செய்யணும். ஓகே, இப்போ இதுல முதலாக கவனிக்கிற பிள்ளைகள், இதுல பெரும்பாலும் வந்து நாம ஒரு தெரியா கணியம், அதாவது ஒரு எழுத்து வார மாதிரி நாம நிறையையோ நிரலையோ நம்ம சூஸ் பண்ணிக்கொள்ளணும். அந்த நிரல் நிரலையோ நிறையிலையோ ரெண்டு எழுத்து வந்தா கஷ்டம், செய்யறது கஷ்டமா இருக்கும். செய்யலாம், செய்யறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், இலகுவா செய்ய இயலாம இருக்கும். இப்போ இதை பாருங்க, இந்த நிரலை பார்த்தா பி பி அப்ப ரெண்டு தெரியா கணியம். அப்படி வரக்குள்ள முதலாவது நாம ஒரு தெரியா கணியம் வார மாதிரியான ஒரு அளவு தெரிஞ்சுக்குவோம். முதலாவது நிறையே பாருங்க. இந்த முதலாவது நிறைய பார்த்தீங்கன்னா இதுல ஏன்ற எழுத்து மட்டும் இருக்கு, ஒரு தெரியா கணியம் ஏன்ற எழுத்து மட்டும் இருக்கு. ஆஹ் ஒன்று ஒன்பது ரெண்டு நாலு பெருக்கல் கழித்தல் பெருக்கல் இதெல்லாம் வந்திருக்கு. ஏ குறிப்படி நம்ம கண்டுபிடிக்கணும். அப்ப பொட்மாஸ் படி நமக்கு தெரியும் வந்து கழித்தலை விட பெருக்கலை தான் முன்கூட்டி செய்யணும். கழித்தலை விட பெருக்கலை தான் முன்னுரிமை கூடியது. அப்ப பெருக்கி போட்டு இறுதியா கழிக்கணும், கழித்தல் இறுதியா செய்யணும். அப்ப ஒன்றை ஒன்பது அப்படின்னா ஒன்பது, ரெண்டு நாலாக எட்டு கழிக்கணும். ஒன்பது எட்டை கழிச்சுட்டா ஏக்கு விட ஒன்று வரும், ஏக்கு விட ஒன்று வரும். அப்ப ஏக்கு விட ஒன்று, இந்த முதலாவது கேள்வி அதுதான் ஏழு பெருமானம் எத்தனை? ஒன்று, ஏழு பெருமானம் ஒன்று. இனி அடுத்த ஐடியா என்னடா, நம்ம எதை கண்டுபிடிச்சோமோ, எந்த தெரியாக்கணியம் எந்த அச்சரத்தை கண்டுபிடிச்சோமோ அதை வச்சு கொண்டு மத்த மத்த அச்சரங்களை தெரியாக்கணியத்தை நம்ம கண்டுபிடிக்கணும். இப்ப நம்ம இப்ப யாரை ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சோம்? ஏயை கண்டுபிடிச்சிட்டோம். அப்ப ஏயை வச்சு கொண்டு அந்த ஏ இருக்கிற அந்த நிரலை பாருங்க, அது ஈ இருக்கு. அப்ப அதை நம்ம ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். அடுத்து ஏ இருக்கிற அந்த நிரல் வந்து இ ஈயை கண்டுபிடிக்கணும். அப்ப இதுக்கு என்ன செய்யற, இவ்வளத்தையும் சுருக்கி வார விட வந்து ஆறு வந்துருக்கு. அப்ப கூட்டல் கூட்டல் கழித்தல் அப்படிதான் வந்துருக்கு. அப்ப கூட்டல் கழித்தல் வந்ததால அப்படியே அப்படியே மேலிருந்து கீழே செஞ்சு வந்தா ஓகே. அப்ப ஒன்றோட ரெண்டை கூட்டுமே, ஒன்றோட ரெண்டை கூட மூணு. அங்கால மூணுல இருந்து ஈய கூட்டி திருப்பி மூணை கழிச்சுட்ட விட ஆறு வருமா? அப்ப இது ஒரு மனசாலைய போடலாம், நமக்கு விளங்குது. மூணோட ஈய கூட்டி வார விட ஒன்பதா இருந்தா தானே திருப்பி மூணை கழிக்கும் போது ஆறு விட ஃபைனல் விட வருது. அப்ப இது ரெண்டையும் கூட்டி வாரோட ஒன்பது வரணும்டா. அப்ப ஈக்கு ஆறு வரணும், ஈக்கு ஆறு வரணும். அப்ப மூணையும் ஆறையும் கூணா ஒன்பது, ஒன்பது இருந்து மூணை கழிச்சா திருப்பி ஆறு வரும். அப்ப ஈக்கு விட ஆறு, ஈக்கு விட ஆறு. அதை மார்க் பண்ணி. இனி யாரை கண்டுபிடிச்ச லாஸ்டா? ஈய கண்டுபிடிச்ச. அப்ப ஈய வச்சு கொண்டு அந்த நிறைய பார்த்து டீயை கண்டுபிடிக்கணும். ஈய வச்சு கொண்டு என்ன எதை லாஸ்டா கண்டுபிடிச்சோமோ அதை வச்சு கொண்டு அடுத்த எழுத்தை கண்டுபிடிக்கிறது. சரியா? ஒரு கணியத்தை பயன்படுத்தி இன்னும் ஒரு தெரியா கணியத்தை கண்டுபிடிக்கிறது. அப்ப அந்த ட்ரிக்ல யோசிச்சோம்னா குயிக்கா நான் அப்படி ஒவ்வொரு கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு வரலாம். அப்ப ஈய வச்சு கொண்டு டியை கண்டுபிடிக்கலாம். இந்த நிறைய பாருங்க, இவ்வளோத்தையும் சுருக்கி வர விட ஆறாம். அப்ப நம்ம ரிவர்ஸ்ல செஞ்சு போலாம். உதாரணத்துக்கு நமக்கு தெரியும் இல்லையா, ஆறு விட ஆறுண்டா மூணு கணிக்க வந்து அப்ப அங்க கூட்டுப்படும். ஆறு மூணு ஒன்பது, எட்டு கூட்ட வந்து அங்க போனா கழிப்படும். அப்ப ஒன்பது எட்டு போனா ஒன்று, ஒன்பது எட்டு போனதுன்னு ஒன்று வரும் இல்லையா? அடுத்து ரெண்டு பிரிக்க வந்துருக்கு, ரெண்டு பிரிக்க வந்துட்டு அங்கே கொண்டு போனா பெருக்கப்படும். அப்ப ஓ ரெண்டு ரெண்டு, அப்ப டிக்கு விட ரெண்டு வரும், டிக்கு விட ரெண்டு வரும். அப்படி ரிவர்ஸ்ல செஞ்சு போல நான் ஏற்கனவே சம்பந்தமா ஒரு ஃபேஸ்புக் வீடியோல போட்டிருக்கேன். சரியா? இப்ப ரிவர்ஸ்ல ரிவர்ஸ்ல செஞ்சு போறேன்னு சொல்லி தந்திருக்கேன். இல்லாட்டி மனசால ஒரு ரெண்டை போட்டு பண்ணிச்சுவோமே, ரெண்டை ரெண்டால பிரிக்கிறோம் ஒன்று. ஏன்னா நமக்கு இப்படி செஞ்சுட்டு வரக்குள்ள இடமிருந்து பலமா செஞ்சுட்டு வரக்குள்ள கூட்டல் கழித்தலை விட வகுத்தல் தான் முன்னுரிமை கூடியால். அப்ப அதை தான் ஃபர்ஸ்ட் செய்யணும். அப்ப ரெண்டை ரெண்டால வகுத்தா விடனே ஒன்று, ஒன்றோட எட்டை கூணா ஒன்பது, ஒன்பது மூணை கழிச்சுட்டா ஆறு. சரியா பொருந்தும். அப்ப டிக்கு என்ன விட ரெண்டு, டிக்கு விட ரெண்டு, அதை மார்க் பண்ணியாச்சு. சரி, இப்ப கேள்வி பாருங்க, மூணாவது பாருங்க, டிஐயும் இஐயும் கூட்டி வரவிட டிஐயும் கண்டுபிடிச்சிட்டோம், இஐயும் கண்டுபிடிச்சிட்டோம். டிஐயும் இஐயும் கூட்டி வரவிட ரெண்டு மாறு எட்டு, அப்ப மூணாவது விடைக்கு எட்டு.
சரி, இப்ப யார் லாஸ்டா கண்டுபிடிச்ச? டியை கண்டுபிடிச்ச. நீ டியை வச்சு கொண்டு அந்த நிரலை பாருங்க, அந்த நிரலில் உள்ள பியை கண்டுபிடிக்கலாம். அந்த நிரல் என்ன வந்திருக்கு? பெருக்கல் கூட்டல் பெருக்கல். அப்ப பெருக்கலை ஃபர்ஸ்டே செய்யணும், லாஸ்டா கூட்டல் செய்யணும். ஈ ரெண்டு எத்தனை? ஈ ரெண்டு நாலு, ஈ ரெண்டு நாலு. ஒன்றை பியால பெருக்கி வார விடைய நாலோட கூட்டும் பொழுது விட ஒன்பது வரணுமா? அப்ப நாலோட கூட்டும் பொழுது விட ஒன்பது. அப்ப இங்க அஞ்சு வரணும். அஞ்சு வந்தா தான் அஞ்சை நாலையும் கூட்டும் போது ஒன்பது வரும். அப்ப இங்க அஞ்சு வரணும்டா ஒன்றை அஞ்சால பெருக்கினா தான் அஞ்சு. அப்ப பிக்கு விட அஞ்சு, ஒன்றை அஞ்சால பெருக்கினா தான் அஞ்சு. அப்ப ஓர் அஞ்சு அஞ்சு, ஈரெண்டு நாலு, அஞ்சு நாலையும் கூட்டினா விட ஒன்பது சரியா போகும். அப்ப பிக்கு விட அஞ்சு. இப்ப யார் லாஸ்டா கண்டுபிடிச்ச? பியை கண்டுபிடிச்சு இல்லையா? இப்ப அந்த பியை வச்சு கொண்டு நம்ம என்ன செய்யணும்? சியை கண்டுபிடிக்கலாம். பியை வச்சு கொண்டு சியை கண்டுபிடிக்கலாம். ஏன் இவ்வளோத்தையும் சுருக்கி வார விட ரெண்டு வரும். இவ்வளோத்தையும் சுருக்கி வார விட என்ன வரணும்? ரெண்டு வரணும். சரியா? அப்ப என்ன செய்வோம்? பெருக்கல் கழித்தல் பெருக்கல் இடம் வந்து வரமா சுருக்குமே. அதாவது பெருக்கலை ஃபர்ஸ்ட் செய்யணும், லாஸ்டா கழித்தல் செய்யணும். ஐ நாலு இருபது, இருபதுல இருந்து இது ரெண்டு பெருக்கி வார விட பதினெட்டா இருந்தா தான் கழிக்கும் போது ரெண்டு வரும். ஐ நாலு இருபது, இதுல இரண்டு பெருக்கி வார விட பதினெட்டா இருந்தா தானே இருபதுல இருந்து பதினெட்டை கழித்தா ரெண்டு வரும். அப்ப இது இது ரெண்டு பெருக்கி வார விட பதினெட்டா இருக்கணும்டா. ஆறு மூன்றால பெருக்கினா பதினெட்டு, ஆறு மூன்றால பெருக்கி பதினெட்டு. அப்ப சிக்கு விட மூன்று, சிக்கு விட மூன்று. சரியா? அப்ப சியை கண்டுபிடிச்சாச்சு. இப்ப சரியா? இப்ப ரெண்டாவது பாருங்க, பியையும் சியையும் விட தான், பியில விடையும் சியில விடையும் கூட்டி வர விட தான். அப்ப பியையும் சியையும் கூட்டி வர விட அஞ்சையும் மூணு கூட்டினா அதுக்கு விட எட்டு. பியையும் சியையும் கூட்டி வர விட எட்டு. அதே மாதிரி பண்ணியாச்சு. இனி அடுத்து யார் லாஸ்டா கண்டுபிடிச்சோம்? சியை கண்டுபிடிச்சோம். அப்ப சியை வச்சு கொண்டு இந்த நிரல்ல பாருங்க ஜியை கண்டுபிடிக்கலாம். சியை வச்சு கொண்டு ஜி கண்டுபிடிக்கலாம். இவ்வளவு சுருக்கி வர விட நமக்கு என்ன வரணும்? ஏழு வரணும். பெருக்கல் கழித்தல் கூட்டல், பெருக்கலை வச்சு செய்யணும். அப்ப இ மூணு ஆறு, இ மூணு ஆறு, ஆறுல எட்டை கழித்தா மறை ரெண்டு. அந்த மறை ரெண்டோட ஜிய கூட்டினா நேர் ஏழு வருதான். அப்ப மறை ரெண்டோட ஒன்பதை கூட்டினா தானே மறை ரெண்டு நஷ்டம் ரெண்டு ஒன்பது லாபம் வந்தா தானே விரையில ஏழு வரும், நேர் ஏழு வரும் இல்லையா? அப்ப இதுல இந்த ஜியை கண்டுபிடிக்கலாம். ஜிக்கு விட ஒன்பது, ஜிக்கு விட என்னது ஒன்பது. இப்ப ஜியை வச்சு கொண்டு யாரை கண்டுபிடிக்கலாம்டா? கிடையா பாத்தீங்கன்னா எஃப் கண்டுபிடிக்கலாம். அப்ப இந்த லைனை நிறைய அப்படியே சுருக்கி வந்தா விட மூணா, கூட்டல் கழித்தல் கூட்டல் இவ்வளவு செஞ்சா விட மூணு வருது. இந்த பாப்போம், ஒன்பதோட மூணை கூட பன்னெண்டு, ஒன்பதோட மூணை கூட பன்னெண்டு இல்லையா? இல்லாட்டி இப்படி செஞ்சு வரலாம், நல்லா கணியும். இந்த இந்த வாரம் மூணு, இந்த மூணு வருது, இந்த மூணு மூணு. அப்ப இது இவ்வளவுத்துல விட பூஜ்ஜியம் இருக்கிறது.
இவ்வளவு விட என்ன பூஜ்ஜியமா இருந்தா தான் பூஜ்ஜியத்தோட மூணை கூட்டும் பொழுது விட மூணு வரும். அப்ப இவ்வளவு விட பூஜ்ஜியமா இருக்கணும் வேண்டாம். அப்ப இந்த கூட்டி வார விட ஒன்பதா இருந்தா தான் ஒன்பதுல இருந்து ஒன்பது கழிச்சா பூஜ்ஜியம் வரும். இந்த ரெண்டையும் கூட்டி வார விட ஒன்பது இருக்கணும். அப்ப எஃப்க்கு ஏழு போட்டா சரி, ஏழு போட்டா ரெண்டையும் ஏழையும் கூணா ஒன்பது, ஒன்பதுல இருந்து ஒன்பதை கழிச்சுட்டா பூஜ்ஜியம். அந்த பூஜ்ஜியத்தோட மூணை கூணா மூணு. சரியா போகுது. அப்படி செய்யலாம். சரியா? சரியா? இப்படி நம்ம ரிவேர்ஸ்லையும் செஞ்சு வரலாம், இப்படி இப்படி இந்த மாத்தி மாத்தி செஞ்சு வரலாம், இல்லை அங்கே இடமிருந்து வளமா செஞ்சு வரலாம். இந்த கூட்ட கழித்தவங்க கூட இடமிருந்து வளமா செய்யலாம். அப்ப ரெண்டு ஏழு ஒன்பது, ஒன்பதுல ஒன்பது கழிச்சுட்டா பூஜ்ஜியம், பூஜ்ஜியத்துல மூணு கூட மூணு. அப்ப எஃப்க்கு என்ன விட ஏழு, எஃப்க்கு ஏழு. இப்ப காணுங்க எஃப்ஐயும் ஜியையும் கூட்டி வர உடனே, எஃப்ஐயும் ஜியையும் கூட்டி வர உடனே ஏழு ஒன்பது பதினாறு, ஏழு ஒன்பது பதினாறு. அப்ப லாஸ்டா யாரை கண்ட? எஃப் கண்ட. இனி எஃப் வச்சு கொண்டு வேற என்ன காணலாம்? இந்த எச் காணலாம். இவ்வளவு சுருக்கி வர விட எச் கழித்தல் பெருக்கல் கூட்டல். அப்ப யாரை ஃபெச் செய்யணும்? பெருக்கலை ஃபெச் செய்யணும். நாலு ரெண்டு எட்டு, நாலு ரெண்டு எட்டு, இதுக்கு விட எட்டு. அப்ப ஒன்பதுல எட்டை கழி, ஒன்பதுல இருந்து எட்டை கழிச்சா ஒன்று, ஒன்றோட ஏழை கூட்டினா விட எட்டு வரணும். ஒன்பதுல இருந்து நாலு எட்டா, ஒன்பதுல இருந்து எட்டை கழிச்சா ஒன்று, ஒன்றோட ஏழை கூட்டினா எட்டு வரும். அப்ப எச்சுக்கு விட எட்டு, எச்சுக்கு விட எட்டு. சரியா? அடுத்து நம்ம ஐயை காணையும் தேவையில்லை. சரி, இல்லை சும்மா காணலாம், வாங்க ஓப்பனாக காணலாம். இல்லை எந்த நம்பர் மிஸ் ஆகிட்டுன்னு பார்த்து அதை இன்ஃபில் பண்ணலாம். இல்லை ஒன்றுக்கு ஒன்பது வரும் நம்பர் வரும். அப்போ எந்த நம்பர் மிஸ் ஆயிருக்கு? நாலு நம்பரை காணல. அப்போ ஐக்கு நாலு சும்மா போடலாம். இல்லை இந்த ஐயை இப்படி சுருக்கியும் போடலாம். பாருங்க, கூட்டல் கழித்தல் கழித்தல். அப்ப நாலு மாறு பத்து, நாலு மாறு பத்து, பத்துல மூணை கழிச்சுட்டா ஏழு, ஏழுல மூணை கழிச்சுட்டா ஐக்கு நாலு விட வரும். அப்ப ஐக்கு நாலு. அப்ப எச்சையும் ஐயையும் கூட்டி வர விட பன்னெண்டு, எச்சையும் ஐயையும் கூட்டி வர விட பன்னெண்டு. உண்மையிலேயே பொட்மாஸை பயன்படுத்தி அழகாக செய்யக்கூடிய கேள்வி உண்டு. ஆனால் பொட்மாஸ் எப்படி செய்யணும், ரிவர்ஸில் செய்யக்கூடிய எப்படி குறி மாறும் என்று தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பொட்மாஸ் ஓட அடிப்படை தெரிஞ்சிருந்தா அழகாக செய்யக்கூடிய லேசான கேள்வி உண்டு. சரி, அப்போ இந்த காணொலி பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கற்பவனாக இரு, கற்றுக் கொடுப்பவனாக இரு, கற்பவர்களுக்கு உதவி செய்வனாக இரு. நான் Zinda Mufas.